அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய கவிதை தலைப்பு உனக்குள் ஒரு காந்தி. காந்தி பிறந்தபோது சுதந்திரம் வந்து கை நிறைய போராட்டங்களை அள்ளி வந்து அவருக்கு வாழ்த்து சொன்னது. காந்தி பிறந்தபோது சுதந்திரம் வந்து கை நிறைய போராட்டங்களை அள்ளி தந்து அவருக்கு வாழ்த்து சொன்னது. காற்றில் கூட அடித்த அன்று அடிமை வாசனையை கழற்றி எறிய ஒரு கூடை புயலை தென்றல் கொடுத்து சென்றது. காற்றில் கூட அடித்த அன்று அடிமை வாசனையை கழற்றி எறிய ஒரு கூடை புயலை தென்றல் கொடுத்து சென்றது. கடல் தன் உப்பை தண்டி யாத்திரைக்கு அப்போதே இவரிடம் தாரை வார்த்து விட்டு அவரை எதிர்பார்த்து அலையை நாளும் கரைக்கு அனுப்பியது கடல். தன் உப்பை தண்டி யாத்திரைக்கு அப்போதே இவரிடம் தாரை வார்த்துவிட்டு அவரை எதிர்பார்த்து அலையை நாளும் கரைக்கு அனுப்பியது கடல். வெள்ளையனே வெளியேறு, ஒத்துழையாமை இயக்கம் எல்லாம் ஓடி வந்து ஒருமுறை இவரை உச்சி மோந்து முத்தம் தந்து அந்தந்த ஆண்டுக்குள் போய் அவர் வருமுறை பொறுத்திருந்தன. வெள்ளையனே வெளியேறு, ஒத்துழையாமை இயக்கம் எல்லாம் ஓடி வந்து ஒரு முறை இவரை உச்சி மோந்து முத்தம் தந்து அந்தந்த ஆண்டுக்குள் போய் அவர் வருமுறை காத்திருந்தன. அக்டோபர் 2இல் பிறந்தவரெல்லாம் காந்தியாவதில்லை. அக்டோபர் 2இல் பிறந்தவரெல்லாம் காந்தியாவதில்லை. ஆனால் அகிம்சையை கடைபிடித்தால் உன்னுள் இருக்கும் ஒரு காந்தியை நீ கண்டுபிடிக்கலாம். ஆனால் அகிம்சையை கடைபிடித்தால் உன்னுள் இருக்கும் ஒரு காந்தியை நீ கண்டுபிடிக்கலாம். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். நன்றி.